நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேலேருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பாக இப்போ நெல்லை நாடார் சங்கத்தோட அந்த வரலாற்று பதிவை நம்ம பதிவு பண்ணிகிட்டே வரோம். அதாவது நெல்லை நாடார் சங்கத்தோட வரலாற்று பதிவை பதிவு பண்ணிட்டு வரோம். இன்றைக்கு வந்து நெல்லை நாடார் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்கூலில் இந்த நெல்லை நாடார் ஸ்கூல் மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள ஒரு ஸ்கூல். கிட்டத்தட்ட 5500 பிள்ளைங்க இங்கே படிக்கிறாங்க. வாங்க, இந்த ஸ்கூலில் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல்கிட்ட வந்து நம்ம கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள் சார், நம்ம நெல்லை நாடார் ஸ்கூல், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல் நெல்லை நாடார் ஸ்கூல். இங்கே படித்த பிள்ளைங்களாம் நிறைய பிள்ளைங்க வந்து பல துறைகள்லையும் முன்னிலையில் இருக்கிறாங்க. சொல்லுங்கள் சார், நம்ம ஸ்கூலில் என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எவ்வளோ பிள்ளைங்க படிக்கிறாங்க, இந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்னென்னலாம் மற்ற ஸ்கூலை விட இந்த ஸ்கூலில் என்னென்ன ஸ்பெஷலாக இந்த பிள்ளைங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம். சார் சொன்னது போல நான் நெல்லை நாடார் பள்ளியில், இந்த மாபெரும் பள்ளியில் கடந்த 8 வருடங்களாக முதல்வராக பணியாற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். மிகவும் அருமையான பள்ளி. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்வார்களே, அந்த ஸ்டாண்டர்டுக்கு இந்த பள்ளி வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. சார் சொன்னபடியே எங்களுடைய பள்ளியில் பெருவாரியான மாணவர்கள் தரமான கல்வியை நிறைவாக கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நான் முதலாவதாக பள்ளியின் குறிக்கோளிலிருந்து ஆரம்பிக்கின்றேன். எங்களுடைய பள்ளியின் குறிக்கோள் ட்வின் மாட்டோ என்று சொல்லுவோம். Knowledge is power, aim at excellence. அறிவார்த்தமான சிந்தனைகள் என்பது ஆற்றல் மிகு சக்தியை கொடுக்கும். மாணவர்களை ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்குவதற்கான கல்வி நம்முடைய பள்ளியில் நிறைவாக வழங்கப்படுகின்றது. எய்ம் அட் எக்ஸலன்ஸ் நெல்லை நாடார் பள்ளியின் டேக்லைன் என்று சொல்லுவோம். அது எப்படி சொல்லுவோம் என்றால், excellence is a tradition in Nellai Nadar since 1985. 1985இலிருந்து excellence என்பது எங்களுடைய தாரக மந்திரமாக மாறி போயிருக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. அண்ட் 3 தளங்களில் நாங்கள் இந்த எக்ஸலன்ஸை நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். முதல் தளம் கேரக்டர் ஃபார்மேஷன், இரண்டாவதாக அகடமிக் எக்ஸலன்ஸ், மூன்றாவதாக ஹோலிஸ்டிக் குரூமிங். முதலாவதாக கேரக்டர் ஃபார்மேஷன். நாம் அத்தனை பேருக்குமே தெரியும், அந்த ஆங்கிலத்தில் சொல்வார்கள், if characters lost everything is lost. நம்முடைய மாணவ செல்வங்கள் தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக டிசிப்ளின்டு எஃபர்ட்ஸ், ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மாணவர்களுக்கு அந்த ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுப்பதற்காக சிறப்பான பயிற்சி வகுப்புகள், மூவ் கிளாஸ் என்று சொல்லுவோம், மாரல் ஓரியன்டேஷன், வேல்யூ எஜுகேஷன், அத்தனை மாணவர்களுக்கும் பிரைமரி ஸ்கூலில் இருந்து ஹையர் செகண்டரி வரைக்கும் நிறைவாக வழங்கப்படுகின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு அடுத்ததாக அகடமிக் எக்ஸலன்ஸ், கல்வி, தரமான கல்வி வழங்குவதற்காக என்னென்ன முயற்சிகள் எடுக்க வேண்டுமோ அவை அத்தனையும் நம்முடைய பள்ளி நிர்வாகம் எடுத்து, நம் பள்ளி நிர்வாகத்தினர் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஹோலிஸ்டிக் குரூமிங், வெறும் படிப்போடு மட்டும் நின்று விடக்கூடாது என்பதற்காக, ஏட்டுச் சுரைக்காய் கூட்டுக்கு உதவாது என்று சொல்லுவார்கள். வெறும் படிப்போடு நின்று விடாமல் நம்முடைய மாணவ செல்வங்கள் அனைத்து துறையிலும், விளையாட்டாக இருக்கட்டும், அறிவியல் சார்ந்த திறன் மேம்பாடுகளாக இருக்கட்டும், ஸ்டெம் என்று சொல்கிறோம், சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ், இது சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், இதையும் தாண்டி வெல் கலைத்துறையாக இருக்கட்டும், எந்த கலைத்துறை சார்ந்த போட்டிகள், நடன போட்டி, பேச்சு போட்டி அத்தனையிலும் நம்முடைய மாணவ செல்வங்கள் சிறந்து விளங்க வேண்டிய அத்தனை வழிமுறைகளையும் நம்முடைய பள்ளி நிர்வாகமும் பள்ளி ஆசிரியர் பெருமக்களும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் இந்த வேளையில் மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் நம்முடைய பள்ளியினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இவையெல்லாம் நிறைவாக வழங்க வேண்டும் என்றால் நம்முடைய பள்ளியினுடைய infrastructure on par with international standard என்று சொல்லுவோம். ஒரு பெரிய உள் விளையாட்டரங்கம், இன்டோர் ஆடிட்டோரியம், அதை தாண்டி மாணவர்களுடைய பேச்சாற்றலை, ஆங்கிலத்தில் பேச்சாற்றலை வளர்க்க இங்கிலீஷ் லேப், கணிதத்தை மிக மிக ஈடுபாட்டோடு கற்றுக்கொள்ள மேத்ஸ் லேப், அண்ட் சிறு வயதிலிருந்தே கணினி அறிவியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்னைக்கு வந்து it rules the world என்று சொல்லுவோம். அதில் திறமை பெற்றவர்களாக மாற கம்ப்யூட்டர் லேப், சிஸ்டமேட்டிக் கம்ப்யூட்டர், இவை அத்தனையும் on par with international standard. இதை தாண்டி கடந்த ஒரு சில மாதங்களாக ஒரு சில செயல்பாடுகள் பண்ணி இப்போ நம்முடைய ரிசப்ஷன் முதல் கொண்டு யார் உள்ளே வந்தாலும் இது ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் உள்ள பள்ளி என்று சொல்லும் வகையில் அத்தனையும் நம்முடைய பள்ளி நிர்வாகம் நிறைவாக செய்து செய்து முடித்திருக்கின்றார்கள். இப்பொழுது நம்முடைய பள்ளியினுடைய விளையாட்டு அரங்கம், பிளே கிரவுண்ட், ஒரு பெரிய விளையாட்டு மைதானம் இருக்கின்றது. அதையும் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் கொண்டு வருவதற்காக ஒரு கேலரி, வாட்டர் ஃப்ளோ, ஃபிளட்லிட், இரவிலும் ஒளிக்கற்றைகளை பீச்சி மாணவர்கள் கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளில் ஈடுபட அவை அத்தனைக்கும் முத்தாய்ப்பாக இந்த பிளே கிரவுண்டையும் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மாதத்தில் அந்த வேலைகள் நிறைவு பெறும். அப்படி என்றால் நம்முடைய முழு பள்ளியுமே கல்வி சார்ந்த செயல்பாடுகளிலும் விளையாட்டுத்துறை சார்ந்த செயல்பாடுகளிலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று பார்த்தால் on par with international standard லெவலுக்கு தற்போதைய பள்ளி நிர்வாகம் அதை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில் இவையெல்லாம் நிறைவாக கொடுப்பதால் நாம் பல தளங்களில் சாதனை புரிகின்றோம். பல்வேறு சாதனைகள், கடந்த 2 வருடங்களாக பல்வேறு சாதனைகள். குறிப்பாக இந்த நடந்து முடிந்த கல்வியாண்டில் நம்முடைய பள்ளியை சார்ந்த மாணவி ஜனனி என்ற மாணவி 10ஆம் வகுப்பில் 500க்கு 495 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் 5வது இடமும் மாவட்ட அளவில் முதலிடமும் பெற்றிருக்கிறார் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு 3 சப்ஜெக்டில் சென்டம் மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் பதிவு செய்கிறேன். ஆனால் அந்த மாணவிக்கு நம்முடைய பள்ளி நிர்வாகம் கம்ப்ளீட் ஸ்காலர்ஷிப், அந்த மாணவி படிக்கக்கூடிய அந்த வருடங்களில் கம்ப்ளீட் ஸ்காலர்ஷிப், எந்த ஃபீஸும் கட்டாதபடி அந்த மாணவிக்கு சலுகை நம்முடைய பள்ளி நிர்வாகம் வழங்கி இருக்கிறது. கல்விக்காக நம்முடைய பள்ளி நிர்வாகம் they go the extra mile என்பதற்கு இது மிகச்சிறந்த முன்னுதாரணம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் எத்தனையோ மாணவ செல்வங்கள் போர்டு எக்ஸாம் 10, 11, 12 95 விழுக்காடுக்கு மேல் 95%, 95% and more marks வாங்கிய எத்தனையோ மாணவர்கள், நெருக்கி 30லிருந்து 35 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பல்வேறு சப்ஜெக்டில் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள் என்பதையும் நான் இந்த வேளையில் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இதை தவிர்த்து விளையாட்டுக்கு வருவோம். விளையாட்டு போட்டிகளை எடுத்துக்கொண்டால் இங்குள்ள அத்தனை பேருக்கும் தெரியும், the best cricket team in the city today Nellai Nadar cricket team, Elite Cricket Academy. Well, Nellai நாடாரும் நம்முடைய sibling institution Ramachandra Public School CBSE இரண்டும் சேர்ந்த அந்த Elite Cricket Academy the best team in the city today. இங்கு கிரிக்கெட்டிலும் கல்வியிலும் பயிற்சி பெறுவதற்கு பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டிலிருந்து தர்மபுரியிலிருந்து வருகிறார்கள், சேலத்திலிருந்து வருகின்றார்கள், பாளையங்கோட்டையிலிருந்து வருகின்றார்கள், கன்னியாகுமரி, பல்வேறு இடங்களிலிருந்து மாணவ செல்வங்கள் இங்கு வந்து கல்விக்கும் கிரிக்கெட்டிற்கும் பயிற்சி எடுக்கக்கூடிய மாணவ செல்வங்களையும் நாம் பார்க்கின்றோம். அண்ட் விளையாட்டு போட்டிகளில் ஜோனல் லெவல் நம்முடைய பள்ளி சோழிங்கநல்லூர் ஜோனில் வருகின்றது. அந்த ஜோனல் லெவல் காம்படிஷனில் போட்டியில் நம்முடைய பள்ளி மாணவர்களும் மாணவிகளும் ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கின்றார்கள், ஜெயித்திருக்கின்றார்கள். இந்த கல்வியாண்டில், போன கல்வியாண்டிலும் தான் அவர்கள் வாங்கின gold medal 34 gold medal, 20 silver medal, 15 bronze medal வாங்கி ஆண்களும் பெண்களுமாய் சேர்ந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கின்றார்கள். நெல்லை நாடார் பள்ளியில் அவர்கள் ஒரு மகுடம் சேர்த்திருக்கின்றார்கள் என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதை தவிர்த்து கல்ச்சரல், கலை சம்பந்தப்பட்ட போட்டிகள் என்று எடுத்துக்கொண்டால் எத்தனையோ போட்டிகள். ஜிடி அழகா வித்யா மந்திர் காம்படிஷன், ஒரு பெரிய பள்ளி, ஒரு சிபிஎஸ்இ பள்ளி, அவர்கள் நடத்திய காம்படிஷனில் 35 பள்ளிகள் கலந்து கொண்டார்கள். அதில் 34 பள்ளிகள் சிபிஎஸ்இ. நெல்லை நாடார் பள்ளி மட்டும்தான் லோன் வாரியர் என்று சொல்வார்களே, வெல் நாங்கள் நம்முடைய பள்ளி தான் மெட்ரிகுலேஷன் பள்ளி, அத்தனையும் சிபிஎஸ்இ பள்ளிகள். Velammal group of schools, Allwyn group of schools, Casa Grande group schools, பெரிய பெரிய பள்ளிகள் வந்து கலந்து கொண்ட அந்த போட்டியில் நம்முடைய பள்ளி மாணவர்கள் ஓவரால் சாம்பியன்ஷிப் வெற்றி பெற்று 15,000 ரூபாய் கேஷ் அவார்டு, ரொக்கத்தொகையும் பரிசாக வென்று வந்தார்கள். போன வருடமும் அதை சாதித்தார்கள், இந்த வருடமும் அதை மறுபடியும் சாதித்திருக்கின்றார்கள். வெற்றி வெற்றி என்பது நம்முடைய பள்ளியில் ஒரு ஹேபிட்டாக, வின்னிங் is a habit என்று சொல்வோம். அது நம்முடைய நெல்லை நாடார் பள்ளியில் ஒரு ஹேபிட்டாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதையும் நான் பெருமிதத்தோடு சொல்லிக் கொள்கிறேன். அதன் பிறகு ஜேபிஆர் என்ற பள்ளி அனைவருக்கும் தெரிந்ததுதான், ஒரு மிகப்பெரிய பள்ளி. அவர்கள் நடத்திய கல்ச்சரல் காம்படிஷனில் அகேன் ஒரு 30 பள்ளிகள் கலந்து கொண்டார்கள். அதிலும் நம்முடைய பள்ளி மாணவ செல்வங்களே ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி வந்தார்கள். அவர்கள் தோற்கடித்த இமீடியட் காம்படிட்டர் காசா கிராண்ட் ஸ்கூல் 100 பாயிண்ட் வித்தியாசத்தில் அவர்கள் ஜெயித்துக் கொண்டு ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணி வந்தார்கள். அந்த மாணவ செல்வங்களையும் நான் இந்த வேளையில் மனதார பாராட்டுகிறேன். இதை தாண்டி வெல் அறிவியல் சம்பந்தப்பட்ட காரியங்களிலும் ஸ்டெம் என்று சொல்கின்றோம். இன்று எல்லா இடங்களிலும் சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமெட்டிக்ஸ் பற்றி நிறைய பேசுகின்றார்கள். அதில் மிகப்பெரிய மிகச்சிறந்த விற்பனர்களாக நம்முடைய மாணவர்களை உருவாக்குகிறோம். நம்முடைய பள்ளி இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆசிரியர் பெருமக்களின் அர்ப்பணிப்பு, நிர்வாகத்தினுடைய மேலாண்மை, சிறப்பு மிக்க மேலாண்மை, இவை அத்தனையும் சேர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்களை அறிவியல் சார்ந்த துறைகளிலும் சாதனையாளர்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்று கூறினால் அது மிகையாகாது. உதாரணத்திற்கு ஒரு சில போட்டிகளை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். Saint Joseph's Engineering College, top college in OMR, அவர்கள் நடத்திய டெக்னோ டேலண்டியம் அப்படி என்கிற ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ, அதில் ட்ரோன் டிசைன் என்ற போட்டியில் நம்முடைய மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டு முதல் பரிசை தட்டி சென்றார்கள். அது மட்டுமல்ல, 12,000 ரூபாய் கேஷ் அவார்டு வெற்றி பெற்று வந்தார்கள். அந்த வெற்றி களிப்பில் நம்முடைய கல்வி கமிட்டி உறுப்பினர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த மாணவர்கள் அவர்களும் மீண்டும் ஒரு 20,000 ரூபாய் ரொக்கத் தொகையாக வழங்கி மகிழ்ந்தார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவிட ஆசைப்படுகின்றேன். Patrician College of Arts and Science, Loyola கல்லூரிக்கு ஈக்குவல் என்று சொல்லுவோம். அடையார் பகுதியில் Patrician College of Arts and Science, அதிலும் ஒரு சயின்ஸ் எக்ஸ்போ 40 குழுவினர், 40 டீம் கலந்து கொள்கிறார்கள். அதிலும் நம்முடைய மாணவ செல்வங்கள் பல்வேறு வெற்றிகளை பற்றி 9,000 ரூபாய் ரொக்கத்தொகையை பரிசாக வென்று வந்தார்கள். அதன் பிறகு SIVET College of Arts and Science Gowripakkam, அதில் மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சுவாலஜி 4 தளங்களில் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதிலும் நம்முடைய மாணவர்கள் ஓவரால் சாம்பியன்ஷிப் 4000 கேஷ் அவார்ட் வின் பண்ணி வந்தார்கள். இவை எல்லாமே நம்முடைய மாணவர்களுடைய ஆக்கத்திற்கும் ஊக்கத்திற்கும் முத்தாய்ப்பாய் அமைந்தது என்று கூறினால் அது மிகையாகாது. இவை அத்தனைக்கும் அடிப்படை காரணம் the wind beneath the wings என்று சொல்வார்கள் ஆசிரியர் பெருமக்கள், அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர் பெருமக்கள். இங்கு நெல்லை நாடார் பள்ளியில் பணியாற்ற வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இந்த பள்ளியை விட்டு செல்வதில்லை. இங்கு 35 வருடம், 30 வருடம், 25 வருடம் என்று அத்தனை வருடங்களுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆசிரியர் பெருமக்கள் எத்தனையோ பேர் நம்முடைய பள்ளியில் இன்னும் சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ட் இதையெல்லாம் தாண்டி ஒரு சில சிறப்பு அம்சங்கள் நான் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். நம்முடைய பள்ளியில் CELLS classes, communicative English and life skills, வாழ்க்கை திறனை மேம்படுத்தவும் அவர்களுடைய கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸ், பேச்சாற்றலை வெளிப்படுத்தவும், ஆங்கிலத்தில் பேச்சாற்றலை வெளிப்படுத்தவும் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் லைஃப் ஸ்கில்ஸ் என்ற வகுப்புகள், சிறப்பு வகுப்புகள் எடுக்கப்படுகின்றன. இதை தவிர்த்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று நம்முடைய பள்ளி நிர்வாகம் மிகச் சிறப்பான பரதநாட்டிய வகுப்புகள், வெஸ்டர்ன் டான்ஸ், கராத்தே, சிலம்பம், ஸ்கேட்டிங், இப்போது இதையெல்லாம் தாண்டி ரோபாட்டிக்ஸ், இவை அத்தனையிலையும் சிறப்பு வகுப்புகள், மாணவர்களுடைய வகுப்புகள் மூன்றை முடிந்த பிறகு அதற்கான சிறப்பு வகுப்புகளும் நம்முடைய பள்ளியில் நிர்வாகத்தின் முழு ஆதரவோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதையும் நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அண்ட் நம்முடைய பள்ளி மாணவர்களில் எத்தனையோ மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்து வரக்கூடிய எத்தனையோ மாணவர்கள் இருக்கின்றார்கள். என்னை பொறுத்தமட்டில் 60லிருந்து 70 விழுக்காடு மாணவர்கள் மிகவும் பின்தங்கிய வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், அவர்களுக்கு நிறைவான கல்வியை தரமாக வழங்குகிறோம் என்பதில் நெல்லை நாடார் பள்ளி மிகவும் பெருமிதம் அடைகின்றது. அண்ட் அவர்களுக்கு அதில் படிப்பில் பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரெமடியல் கிளாஸஸ் என்று சொல்கிறோம். அந்த லேட் ப்ளூமர்ஸ், அவர்களை வீக் ஸ்டூடெண்ட்ஸ் என்று நாங்கள் கேட்டகரைஸ் பண்றது இல்லை. அந்த லேட் ப்ளூமர்ஸ் என்று சொல்லி அந்த மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் 3ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை சிறப்பு வகுப்புகளையும் நம்முடைய பள்ளி நிர்வாகம் முயற்சி எடுத்து நிறைவாக நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த வேளையில் இங்கே பதிவிட ஆசைப்படுகின்றேன். அண்ட் நெல்லை நாடார் பள்ளியினுடைய dynamics, joy of teaching, joy of learning. எங்கே கல்வியை சந்தோஷமாக உற்சாகமாக கற்க வேண்டுமோ அங்கே கல்வி உற்சாகமாக கற்பிக்கப்பட வேண்டும். சோ இங்கே ஆசிரியர் மாணவ செல்வங்களும் உற்சாகமாக கல்வி கற்கிறார்கள், ஆசிரியர் பெருமக்களும் உற்சாகமாக கல்வி கற்பித்துக் கொடுக்கின்றார்கள். அவர்களுடைய தேவைகளை பள்ளி நிர்வாகம் மிகவும் நிறைவோடு மிகவும் அர்ப்பணிப்போடு பாதுகாத்துக் கொள்கிறது என்பதையும் இங்கே பதிவிடுகின்றேன். அதனால் தான் இங்கு ஒரு தடவை பள்ளியில் வரக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் யாரும் பள்ளியை விட்டு செல்வதில்லை. They render quality service and with longevity, with a long and continued service என்று கூறினால் அது மிகையாகாது. அண்ட் இந்த இப்போதைய பள்ளி நிர்வாகம், நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் தலைவர் ஆனந்தராஜ் அவர்கள், எங்களுடைய பள்ளி செக்ரட்டரி அண்ட் கரஸ்பாண்டன்ட் பள்ளி தாளாளர் பிரபு அவர்கள், அண்ட் அவரோடு சேர்ந்து ஒத்துழைக்கக்கூடிய கோஆர்டினேட்டர் அருண் சார் அவர்கள், டைரக்டர் சாந்தகுமார் சார் அவர்கள், இன்னும் பள்ளி நிர்வாகத்தினர் அத்தனை பேரும் வெல் They always give the best. ஆங்கிலத்தில் அழகாக சொல்வார்கள், when you give the best, the best will come back to you. எங்களுடைய பள்ளி நிர்வாகத்தார் எந்த கைமாறும் எதிர்பாராமல் மிகுந்த அர்ப்பணிப்போடு they give the best to the student community and the best is obtained from the student community. And therefore நம்முடைய நெல்லை நாடார் பள்ளி நாளொரு பொழுதுமாக மிகச் சிறப்போடு வளர்ந்து வருகின்றது. அண்ட் இந்த வளர்ச்சி இன்னும் பல்மடங்கு வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு வளர்ந்து நிறைவடையும். அதற்கான நிறைய காரியங்கள் இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம். சரி சார். அப்புறம் இன்னொரு, அதாவது என்னன்னா, இன்னும் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க.
ஆமா,
ஸ்போர்ட்ஸ்க்கு வேண்டி என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க, என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட்ல, அதாவது என்னென்ன, அதாவது பிளே கிரவுண்ட்ஸ், அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் இங்கே வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஆ சரி சார், அதான் நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு பெரிய உள் விளையாட்டு அரங்கம், அதாவது ஒரே சமயத்தில் பல்வேறு விளையாட்டுகள், கபடி விளையாட முடியும் அந்த இன்டோர் ஆடிட்டோரியத்தில், இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கான ஆடிட்டோரியம். கபடி விளையாட முடியும், வாலிபால் விளையாட முடியும், பாஸ்கெட் பால் விளையாட முடியும், ஷட்டில் பேட்மிண்டன் விளையாட முடியும், அத்தனை விளையாட்டுகளையும் வாலிபால் விளையாட முடியும். அத்தனை விளையாட்டுகளையும் ஒரு சேர ஒரே இடத்தில் விளையாட முடியும் என்றால் அதற்கு தேவையான ஒரு indoor auditorium, multi pronged indoor auditorium என்று சொல்வோம். அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு அரங்கம் அது இருக்கின்றது. இதை தவிர்த்து கிரிக்கெட் பயிலக்கூடிய மாணவர்கள் மெஷின் போலிங் என்று சொல்லுவோம். ஸோ மெஷின் வச்சு போல் பண்ணி விளையாடக்கூடிய அதற்கான இரண்டு அமைப்புகள் எங்களுடைய நான்காவது மாடியில் மிகச் சிறப்பாக கட்டி முடிச்சிருக்கின்றோம். இதை தாண்டி கிரவுண்ட் ஃப்ளோரில் எந்த கேம் வேண்டுமென்றாலும் விளையாடலாம். அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிரவுண்ட் ஃப்ளோரில் வச்சிருக்கின்றோம். நான்காவதாக இப்போது நாங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் அந்த எங்களுடைய விளையாட்டு மைதானம், மிகப்பெரிய விளையாட்டு மைதானம். அந்த மிகப்பெரிய விளையாட்டு மைதானத்தை இன்னும் மெருகூட்ட என்ன படுகின்றோம் என்றால் இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டில் ஒரு gallery facility, water draining, இது கொட்டிவாக்கம் பகுதி நிறைய தண்ணீர் தேங்கும் என்பதால் அந்த வாட்டர் தண்ணீர் அப்படியே வழிந்து போகக்கூடிய வசதிகளோடு ஃபிளட்லிட் இரவிலும் விளையாடுவதற்கு ஏதுவாக மிகப்பெரிய ஒரு ஃபிளட்லிட் ஃபெசிலிட்டியோடு உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது எல்லாமே எங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அண்ட் அதில் சிறப்பாக செயல்படக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் ஊக்கத்தொகை அவ்வப்போது வழங்கி அவர்களை நாங்கள் ஊக்கப்படுத்தவும் செய்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Yes sir.
okay sir, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இங்கே கமிட்டி, அதாவது நம்மளுடைய நெல்லை நாடார் சங்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸ்களுக்கும் சரி, மெம்பர் பிள்ளைங்களுக்கும் சரி, அந்த சமுதாயம் சார்ந்து வர்ற பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம்.
நிச்சயம் நிச்சயம்.
தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.